கொண்டு சேர்க்கும் முக்கிய பணியை ஏற்றுள்ளார். சமூக நலனில் அக்கறை கொண்டு தனது அனுபவத்தை அரசியல் பயன்பாட்டிற்கு மக்கள் சேவைக்கும் விரும்பும் கௌதமி அவர்களை வரவேற்கிறோம். கௌதமி அவர்களை சிறப்பு செய்ய ஜெயராணி அவர்களை அழைக்கிறோம்.
உட்கார்ந்து பேசினா பெட்டர்.
Okay ma'am, okay ma'am, okay.
உட்கார்ந்து பேசுவோம். Honorable Minister for Social Welfare, Honorable Justice of Madras High Court, my honorable editors of print and uh, media, and everyone here who are literally the conscience keepers of our nation. என்ன இந்த விழாவுக்கு, என்ன அது விழான்னு தான் நான் சொல்லுவேன், விழாவுக்கு என்ன அழைத்ததுக்கு மிக மகிழ்ச்சியா இருக்கு. இப்படிப்பட்ட கூட்டங்கள் அன்பார்ச்சுனேட்லி டே பை டே இதனுடைய தேவை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விமன் அண்ட் ஹெல்த் இல்லைங்களா? Women and health. Okay, so let's talk about women and health. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெண்களும் பெண்களின் நலன் பற்றி பேசும்போது ஆக்சுவலி மொத்த சொசைட்டியோடைய நலனே அதுக்குள்ள அடங்கியிருக்கு. So what is health, what is wellness? Mind body அப்படிங்கிறது ஒரு யூனிஃபைட் என்டிட்டி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எல்லாருமே நல்ல இன்ஃபார்ம்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்களோ உங்களுடைய உடம்பு அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
Mental health and physical wellness ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இது எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட இப்போ லெக்சர் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது மற்ற மேடைகளில் நிறைய நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி பண்ணணும், உணவு இப்படி இருக்கணும், எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும், அது எல்லாமே நான் பல மேடைகளில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து அது நான் பேச மாட்டேன். But what I do want to talk about is why is it important to keep wellness at the top of your list? உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ் இருக்குது. என்னோட கரியரில் நான் எப்படி சாதிக்கணும், எதுக்காக சாதிக்கணும், ஆஸ் அ ப்ரொஃபஷனாக எடுத்துக்கணுமா, ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த வேலை செய்கிறேன்னா, இல்லை என்னுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்னுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காக நான் இந்த ப்ரொஃபஷனை ஃபாலோ பண்ணுறேன்னா, அப்புறம் என்ன என் மேலே டிபெண்டாக இருக்கிறவங்களை வந்து நான் பார்த்துக்கணும், இத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. The life, the list goes on and on and on. And what I have found is இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டு போடும்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு போடும்போது ஒரு பத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. பதினோராவது தான் பெண்கள் தங்களை வந்து அந்த லிஸ்ட்டில் போட்டுக்கிறாங்க. இது நிஜமாக சொல்லணும்னா நான் கூட இந்த தப்பு நான் பண்ணியிருக்கேன். Even I I have done that mistake. நானும் கில்ட்டி தான். ஆனால் ஒரு கட்டத்தில் we realize that we have to realize that நம்மளை நம்ம நெக்லெக்ட் பண்ணிக்கிறதுனால நமக்கே நஷ்டம் மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே நஷ்டம் வரும். நம்ம மேலே டிபெண்டாக இருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளை பார்த்து வளர்ந்துருக்கிற நம்மளுடைய குழந்தைங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக இருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுத்துட்டு நல்ல தைரியமாக செயல்படும் போது நம்ம குழந்தைங்களை நம்மளை பார்த்துட்டு ஓ இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுப்பாங்க. ஸோ லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். You are important in your life அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா அது நீங்கள் செய் செஞ்சு அவங்களுக்கு காட்டணும். You are their first teacher. You are your children's most impactful teacher for life. So.